நண்பர்கள் அனைவருக்கும் ஜெய் பீம். மீண்டும் உங்கள் அனைவரையும் doctor Baba Saheb Ambedkar writing and speeches S R C இந்த யூடியூப் சேனல் வழியாக சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். முதல்ல உங்கள் எல்லார்கிட்டையும் நான் மிகப்பெரிய மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ஏன்னா என்னுடைய பொருளாதார பிரச்சனை காரணமாக கடந்த ரெண்டு வருஷமாக எந்த ஒரு வீடியோவும் போட முடியல. ஃபர்ஸ்ட் அதுக்கு எல்லாத்துக்கும் சாரி. ஒரு மிகப்பெரிய போராட்டத்துக்கு அப்புறமா மறுபடியும் இந்த யூடியூப் சேனலை ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னு முடிவு பண்ணேன். அதுக்கு முக்கியமான காரணம் டைரக்டர் ப ரஞ்சித் அவர்கள். கடந்த ஏப்ரல் மாதம் அவர் நடத்தின வானம் தலித் மாத திருவிழா, ஏப்ரல் மாதம் முழுசுமே தலித் மாதமாக அவர் கொண்டாடினார். இது ஒரு மிகப்பெரிய புரட்சியை ஏற்படுத்தி இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஏன்னா அதில் பெரும்பாலான நிகழ்ச்சிகளில் நான் கலந்துக்கிட்டேன். அந்த நிகழ்ச்சிகளில் கலந்துக்கும் போது நம்மளுடைய புரட்சி இயக்குனர் ப ரஞ்சித் அவர்கள் ஒரு கருத்தை சொன்னார். உங்களால் முடிந்த மட்டும் எவ்வளோ முயற்சி பண்ண முடியுமோ அவ்வளோ முயற்சிகளை பண்ணி நீங்கள் முடிந்தவரை அம்பேத்கர் அவர்களை படிங்க, உங்களால் முடிந்தவரை எழுதுங்க, உங்களால் முடிஞ்ச வரையும் பேசுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். அப்போ தான் நான் மறந்து போயிருந்த, நான் செய்துக்கிட்டு இருந்த இந்த வேலை எனக்கு மறுபடியும் ஞாபகத்துக்கு வந்துச்சு. மறுபடியும் இந்த வேலையை நாம் செய்யணும் அப்படின்னு எனக்குள்ளே தோணுச்சு. அதுக்காக நான் பலர்கிட்ட உதவி கேட்டேன். யாருடைய உதவியும் கிடைக்கலன்னாலும் எப்படியாவது முயற்சி செஞ்சு இந்த சேனலை மறுபடியும் மீட்டு உருவாக்கணும் அப்படின்ற முயற்சியில் ஈடுபட்டு ஒரு இருபத்தி ஆறாயிரம் ரூபாய் செலவு பண்ணி டிஜேஐ மைக் வாங்கி மறுபடியும் இந்த சேனலை தொடங்கியிருக்கிறேன். உங்களுடைய பெருவாரியான ஆதரவு எனக்கு ரொம்ப முக்கியமாக இருக்குது. இந்த சேனலில் நான் ஏன் தொடர்ந்து வேலை செய்ய முடியாமல் போச்சுன்னா ரெண்டு தவறு. ஒன்று நான் செஞ்ச தவறு, இன்னொன்று நீங்கள் செய்த தவறு. முதல்ல நான் செஞ்ச தவறு என்ன அப்படிங்கிறத பற்றி சொல்லிடுறேன். நான் செஞ்ச தவறு என்னென்னா, வீடியோக்கள் சுவாரஸ்யம் இல்லாமல் போட்டது தான். நான் என்ன பண்ணிகிட்டு இருந்தேன், டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்களுடைய வால்யூம்ஸை, தமிழில் இருக்கிற வால்யூம்ஸை அப்படியே படித்து அதை ஆடியோ புக்காக போட்டேன். அது எனக்கே கூட சில நேரங்களில் கேட்குறதுக்கு ஆர்வம் இல்லாமல் தான் இருந்துச்சு. அது அந்த அளவுக்கு ஒரு சுவாரஸ்யமானதோ இல்லை விறுவிறுப்பானதாகவோ இல்லை. நான் அதை வந்து ஒரு காமெடியாவோ இல்லை விறுவிறுப்பாவோ சொல்கிறதுக்கு அது ஒரு புராண கதையோ ராமாயணமோ மகாபாரதமோ இல்லை வேறு ஏதோ த்ரில்லரான நாவலோ இல்லை வேறு யாருடைய ஒரு கதையோ கிடையாது. டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்களுடைய எழுத்துக்களும் பேச்சுக்களும் அடங்கிய நூல் தொகுதிகள்.
இதில் இருக்கிற கருத்துக்களை எந்த விதத்துலேயும் மாற்றிடக்கூடாது அப்படின்ற ஒரே காரணத்துக்காக தான் என்னுடைய எந்த உட்சொருகளும் இருக்கக்கூடாது, எந்த விதத்துலேயும் நான் அந்த கருத்தை பிழையாக சொல்லிடக்கூடாது அப்படிங்கிற காரணத்தினால தான் நான் அதை அப்படியே படித்து அப்படியே போட்டேன். இது உங்களுக்கு ஆர்வத்தை ஏற்படுத்தலை அப்படின்றதும், ஏன் எனக்கே கூட சில நேரங்களில் அது திரும்பியும் கேட்கும் போது பெருசாக ஆர்வத்தை ஏற்படுத்தலை அப்படிங்கிறத நான் உணர்ந்தேன். இது நான் செய்த தவறு. நீங்கள் செஞ்ச தவறு என்னன்னா, நாம் யூடியூப்பில் இல்லைன்னா சமூக வலைத்தளங்களில் எக்கச்சக்கமான நேரத்தை செலவிடுறோம். கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு நானே குறைந்தது ஐந்து மணி நேரத்துக்கு மேலே செலவிடுறேன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி நீங்களும் பல மணி நேரங்களில் இந்த யூடியூப்லேயோ இல்லைன்னா நம்ம சமூக வலைதளங்கள்லையோ செலவிடுவீங்க. எக்கச்சக்கமான செய்திகள் நமக்கு இதில் கொட்டி கிடக்குது. பொழுதுபோக்கு அம்சங்கள், நகைச்சுவை, இன்னும் என்னென்னமோ இருக்குது. இந்த நிகழ்ச்சிகள், இந்த பொழுதுபோக்கு சம்பந்தமான வேலைகளெல்லாம் நம்ம இந்த சமூக வலைதளங்களில் யூடியூப்களில் பார்க்குறது மூலிமா நம்ம வாழ்க்கைக்கு தேவையானதை எதனா உருப்படியான ஒன்று நம்ம கற்றுக்கிறோமா அப்படின்னா, என்னுடைய புரிதல் படி ஐம்பது சதவீதம் இருக்கலாம். மீதி ஐம்பது சதவீதம் முழுக்க முழுக்க பொழுதுபோக்குக்காகவும் நேரத்தை வீணடிக்கிற ஒரு சமாச்சாரமாகவும் தான் இருக்குது. பெரும்பாலும் அந்த ஐம்பது சதவீதத்தை கூட யாரும் முழுசாக உபயோகமானதாக பயன்படுத்துறது இல்லை. அதிகபட்சம் பேர் அவங்களுடைய நேரத்தை போக்குறதுக்காகவும் சிரிச்சுக்கிட்டு இருக்கிறதுக்காகவும் ஒரு மகிழ்ச்சியான தருணத்துக்காகவும் தான் யூடியூப்பை இல்லைன்னா சமூக வலைதளங்களில் இருக்கிற காமெடிகளை இல்லை கதைகளை இல்லை நிகழ்ச்சிகளை ஏதோ ஒன்று பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்றது என்னுடைய புரிதல். ஆனால் டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்களுடைய எழுத்துக்களும் பேச்சுக்களும் அல்லது அவருடைய கருத்துக்களை நாம் தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறது வந்து ரொம்ப இன்றியமையாத அவசியமான ஒரு விஷயம். இந்தியாவுடைய விடுதலைக்கு, அதாவது இந்தியா இப்போ இருக்கிற நிலைமையிலிருந்து முன்னேற்றம் அடையணும்னா அதுக்கு ஒரே ஒரு வழி டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்கள் காட்டிய வழியில் இல்லைன்னா அவரை நாம் பின்பற்றுறதை தவிர வேறு வழியே இல்லை அப்படின்றத நான் முழுசாக நம்புகிறேன். அப்படி ஒரு செய்தியை நான் போடும்போது அது சுவாரஸ்யம் இல்லாமல் இருந்தால் கூட அதை கட்டாயமாக நீங்கள் எல்லாரும் கொஞ்ச நேரமாவது செலவு பண்ணி பார்த்துருக்கணும். அதை நீங்கள் செய்யாதது தான் மிகப்பெரிய தவறு. இப்போ ரெண்டு பேர்கிட்டையும் தவறு இருக்குது, அதனால் ரெண்டு பேரும் இதை திருத்திக்கலாம். இனிமேல் நம்ம யூடியூப் சேனலில் என்ன பண்ண போகிறோன்னா, பழைய மாதிரியே டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்களுடைய பேச்சுக்களும் எழுத்துக்களும் அடங்கிய நூல் தொகுதிகளை தமிழில் வாசித்து அப்படியே ஆடியோ புக்காக போட போகிறேன். அடுத்த முயற்சியாக ஆங்கிலத்திலையும் வாசித்து அதையும் ஆடியோ புக்காக போட போகிறேன்.
அதற்கு அடுத்த முயற்சியாக அதை சுருக்கம் பண்ணி அதில் இருக்கிற கருத்துக்கள் எந்த விதத்துலேயும் குறையாமையும் அதோடைய தன்மை எந்த விதத்துலேயும் மாறாமையும் சுவாரஸ்யமான வகையில் சுருக்கமான வகையில் உங்களுக்கு ப்ரெசன்ட் பண்ணுறதுக்கான முயற்சிகளும் செய்ய போகிறேன். அதைத் தொடர்ந்து பழைய மாதிரியே டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்கள் எழுதிய புத்தரும் அவர் தம்மமும் நூலையும் அதே போல் படித்து ஆடியோ புக்காக போட போகிறேன். அதில் எந்த மாற்றமும் செய்ய வேண்டிய அவசியம் இருக்காதுன்னு நினைக்கிறேன். போதுமான அளவுக்கு அந்த கதை வாசிக்கும் போதே மிகவும் சுவாரஸ்யமான நடையில் தான் இருக்குது. அது பெரிய பிரச்சனையை கொடுக்காது அல்லது ஆர்வத்தை குறைக்காது அப்படின்னு நம்புகிறேன். அதன் பிறகு ஒரு முக்கியமான பிரச்சனையும் ஒன்று இருக்குது. பல்வேறு நிகழ்ச்சிகளில் நான் கலந்துக்கும் போது நம்மளுடைய தோழர்கள் ஒரு கருத்தை பரவலாக சொல்கிறாங்க. அது என்னென்னா, டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்களுடைய நூல் தொகுதிகளை நாம் தமிழில் படிக்கக்கூடாது, முடிந்தவரை ஆங்கிலத்தில் படிக்க முயற்சி பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா தமிழில் இருக்கக்கூடிய கருத்துக்கள் பிழையானதாக இருக்குது, ஆங்கிலத்தில் இருக்கக்கூடிய கருத்துக்கள் மாதிரி தமிழில் இல்லை, அது முழுக்க முழுக்க பிழையாக இருக்குது அப்படின்ற கருத்து பரவலாக சொல்லப்படுது. ஒரு அரசாங்கம் இவ்வளவு பெரிய முயற்சியை முன்னெடுத்து டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்களுடைய எழுத்துக்களையும் பேச்சுக்களையும் நூலாக தொகுத்து பல பகுதிகளாக வெளியிட்டிருக்கிறாங்க. அதை பல மொழியில் மொழிபெயர்ப்பும் செஞ்சுருக்கிறாங்க. அவ்வளவு சுலபமாக தவறான மொழிபெயர்ப்பை அரசாங்கம் கண்டிப்பாக செஞ்சிருக்காது. அந்த அரசாங்கம் அப்படி தவறாக மொழிபெயர்க்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்றத விட அதை எழுதும்போதே அதை நூலாக தொகுக்கும் போதே பல்வேறு கருத்துக்கள் உட்சோர்கள் செய்யப்பட்டு பல்வேறு விதமான தவறான கருத்துக்கள் அதில் உட்புகுத்தப்பட்டிருக்கும் அப்படின்றது தான் உண்மையாக இருக்கும். மொழிபெயர்ப்பில் அவங்க எந்த விதமான தவறும் செஞ்சிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு தான். தவறே இருந்தாலும் பரவாயில்லை, குறைந்தபட்சம் நாம் டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்களை படிக்கிறத ஊக்குவிக்கணுமே தவிர அதுக்கு தடைகளை உருவாக்கக்கூடாது. இந்த மாதிரியான தமிழில் படிக்கக்கூடாது, ஆங்கிலத்தில் தான் படிக்கணும் அப்படின்ற கருத்தை நம்ம தோழர்கள் சொல்கிறதன் மூலிமா என்ன ஆகுதுன்னா, டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்களை படிக்கணும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிற நம்மளுடைய மற்ற தோழர்களுக்கு அது ஒரு மிகப்பெரிய தடையாக ஏற்படுது. அவங்க மனசில் தமிழில் படிக்கிறதுனால நாம் இதை சரியாக தெரிஞ்சுக்க போகிறதில்ல, அதனால் எந்த பிரயோஜனமும் இல்லை அப்படிங்கிற கருத்தும் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அதனால் தயவு செஞ்சு இந்த மாதிரியான கருத்துக்களை தவிர்த்துடுங்க. எப்படியாவது டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்களை முதல்ல படிக்கணும், முதல்ல தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற கருத்தை மட்டும் சொன்னால் போதுமானது அப்படின்னு நான் நினைக்கிறேன். அவங்க தெரிஞ்சுக்கிட்ட பிறகு அதில் ஏதாவது தவறு இருந்தால் இல்லை அதை மீறி தங்களுடைய முயற்சிகளை மேற்கொண்டு சிறப்பான வகையில் செயல்படக்கூடிய அறிவும் ஆற்றலும் அவர்களுக்கு உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நமது தோழர்கள் இதை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கான ஆர்வத்தை ஏற்படுத்தணுமே தவிர முதல் எடுப்புலேயே இதில் குறைகள் இருக்குது அப்படின்றது இல்லை, இந்த குறைகளை சுட்டி காட்டி அவர்களுடைய ஆர்வத்தை மட்டுப்படுத்துறது அப்படிங்கிறது மிகப்பெரிய தவறு அப்படின்னு நான் சொல்லிக்க விரும்புகிறேன். இனி வரும் காலங்களில் நம்மளுடைய சேனலில் இன்னொரு விஷயமும் செய்யலாம் அப்படின்னு இருக்கிறேன். என்னென்னா, டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்களுடைய எழுத்துக்களும் பேச்சுக்களும் அடங்கிய நூல் தொகுதியை மட்டும் நாம் போடாமல் சமகாலத்தில் நடக்கிற அரசியல் செயல்பாடுகள், சமூக பிரச்சனைகள், இதை பற்றியும் நாம் பேசி இது சம்பந்தமாக அம்பேத்கருடைய பார்வை எப்படி இருக்குது, அதன் மூலயமா நம்மளுடைய பார்வை எப்படி இருக்குது, இதை எப்படி சரி பண்ணலாம், இதுக்கான சரியான வழிகள் என்ன அப்படிங்கிறத பற்றி பல்வேறு விஷயங்களை பற்றியும் தொடர்ந்து நம்ம யூடியூப் சேனலில் போட போகிறோம். இந்த யூடியூப் சேனல் உருவாகிறதுக்கு மிக முக்கியமான தூண்டுகோலாக இருந்த ஒரு நபர் திரு ஜெயராஜ் சுப்பையா அவர்கள், அபி அமைப்பின் தலைவர், அம்பேத்கரைட் புத்திஸ்ட் இன்டலெக்சுவல்ஸ். அவர் சமீபத்தில் மறைஞ்சிட்டார். அவருடைய மறைவு செய்தியை பார்க்க முடியாத அளவுக்கு நான் என்னுடைய பிரச்சனையில் மூழ்கி இருந்தேன். யாரும் எனக்கு தனிப்பட்ட முறையில் ஃபோன் பண்ணியோ அவருடைய மறைவை பற்றி எனக்கு தகவல் சொல்லலை. அதனால் அவருடைய இறுதி சடங்குலேயும் இறுதி ஊர்வலத்துலேயும் என்னால் கலந்துக்க முடியாமல் போயிடுச்சு. அதுக்காக நான் மிகப்பெரிய வருத்தத்தை தெரிவிச்சுக்கிறேன். அவரை பிரிந்து வாழும் நம்மளுடைய நண்பர்களுக்கும் குடும்பத்தாருக்கும் அனைவருக்கும் எனது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். அவர் ஒரு மிகப்பெரிய சொத்து, நம் தலித் சமுதாயத்தோடைய மிகப்பெரிய சொத்து. அவர் என்னெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருந்தாருன்றது எனக்கு அவ்வளோவா தெரியாது. ஆனால் அவர் செஞ்சுக்கிட்டு இருந்த மிக முக்கியமான ஒரு வேலை என்னென்னா, அபி என்கிற அமைப்பை உருவாக்கி அந்த அமைப்பில் மாதத்தில் ஒரு ஞாயிற்றுக்கிழமை விருப்பமுள்ளவர்களை அழைத்து அந்த மீட்டிங்கில் டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்களுடைய எழுத்துக்களும் பேச்சுக்களும் அடங்கிய நூல் தொகுதிகளை வாசித்து அதன் கருத்தை சுருக்கி அனைவருக்கும் புரியும்படியாக எளிமையாக எடுத்து சொல்வார். அதன் மூலிமா பலருக்கு அந்த தகவலை போய் சேர செய்தார். இது ஒரு மிகப்பெரிய பணி. அதே போல் அவர் எந்த விதத்துலேயும் அதில் எந்த குறைகளும் இல்லாத அளவுக்கு மிக சரியாக அந்த செயலை செஞ்சுக்கிட்டு இருந்தார். அவர்கிட்ட இருந்து தான் இப்படி ஒரு செய்தியை நான் இந்த உலகத்துக்கு சொல்லணும் அப்படின்ற விருப்பமே எனக்கு ஏற்பட்டது. அவரும் இதே போல் ஒரு யூடியூப் சேனலை ஸ்டார்ட் பண்ணி அதில் பேசியிருக்கிறார். ஆனால் துரதிருஷ்டவசமாக அவரை நாம் இழந்துட்டோம். இது ஒரு நம் சமுதாயத்துக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய மிகப்பெரிய இழப்பு. இருந்தாலும் இருக்கிற நாம் சரியாக செயல்பட்டோம்னா நம் சமுதாயத்துக்கு சரியான விடுதலையை உருவாக்க முடியும் அப்படின்னு நம்புகிறேன். இனிமேல் தொடர்ந்து வீடியோக்கள் வரும். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய மேலான கருத்துக்களை கமெண்ட் பகுதியில் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், நம்மளுடைய வீடியோக்களை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். கொஞ்சம் போர் அடித்தாலும் இந்த விஷயம் ரொம்ப முக்கியமானது.
இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வலதுசாரி அமைப்புகளான பிஜேபி மற்றும் பல்வேறு கட்சிகளும் டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்களை கையில் எடுத்திருக்கிறாங்க. ஏன்னா அரசியலமைப்பு சட்டம் டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்களால் எழுதப்பட்டது. அவரை கையில் எடுக்காமல், அவருடைய கருத்துக்களை தெரிஞ்சுக்காம, அவரை புரிஞ்சிக்காம இந்த சட்டத்தில் எந்த ஒரு மாற்றத்தையோ இல்லை இந்த சமுதாயத்தில் எந்த ஒரு மாற்றத்தையோ ஏற்படுத்த முடியாது. இந்தியாவை ஒருத்தர் வழி நடத்தணும், ஒருத்தர் ஆட்சி செய்யணும்னா அதுக்கு டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்களுடைய துணை கட்டாயமாக தேவை. அதனால தான் வலதுசாரி அமைப்புகளான பிஜேபி போன்ற கட்சிகள் கூட டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்களை அவர்களுடைய தலைவராக இன்றைக்கி காட்டிக்க விரும்புகிறாங்க. அவருடைய வழியில் செயல்படுறத மாதிரி நடிக்கிறாங்க. டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்களுக்கும் காவி பூச நினைக்கிறாங்க. இது எல்லாத்தையும் தடுக்கணும்னா நாம் முதல்ல டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்களை தெரிஞ்சு வச்சிருக்கிறது மிக முக்கியமான, அவசியமான, தவிர்க்க முடியாத ஒரு செயல். அதனால் கொஞ்சம் கவனம் கொடுத்து நம்மளுடைய சேனலில் போடக்கூடிய வீடியோக்களை பாருங்கள். இதில் எந்த மாதிரியான மாற்றங்கள், எந்த மாதிரியான முன்னேற்றங்கள் செய்யணும் அப்படின்றத பற்றியெல்லாம் கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். கடைசியாக நான் மிகப்பெரிய பொருளாதார பிரச்சனையில் இன்னமும் இருந்துக்கிட்டு தான் இருக்கிறேன். அதனால் என்னுடைய சகோதரர்களான உங்ககிட்ட உதவி கேட்குறத தவிர வேறு எனக்கு வழி தெரியாமல் உங்ககிட்ட இந்த உதவியை கேட்குறேன். இந்த வீடியோவோட முடிவில் ஒரு கியூஆர் கோட் ப்ரெசென்ட் பண்ணுறேன். அந்த கியூஆர் கோடை பயன்படுத்தி உங்களால் ஆன பண உதவியை எனக்கு செய்து உதவும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். தொடர்ந்து வரும் வீடியோக்களின் மூலமாக சந்திப்போம். ஜெய் பீம், நமோ புத்தாய.